வணக்கம், welcome to Denmark Vijay சேனலுக்கு. இன்றைக்கி நாங்கள் என்னென்னா ஒரு இந்த பின்னால் இருக்கிற ஒரு Greenhouse ஒன்று வாங்கியிருக்கிறோம் நாங்கள். இது ஒரு யூஸ்டு ஒன்று. இந்த வீட்டில் வந்து வாங்கியிருக்கோம். இதை கழட்டி கொண்டு போய் எங்கள் வீட்டில் மாட்ட போகிறோம் நாங்கள். இதை எப்படி டிஸ்பேண்ட் பண்ணுறோம், எப்படி transport பண்ணுறோம், எப்படி இது பண்ணுறோங்கிறத பற்றி நான் சொல்கிறேன். நான் இதனுடைய விலை, இது ஏன் வாங்குகிறோம், என்னங்கிற டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் முடிவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் இப்போ டிஸ்பேண்ட் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னால் ஃபஸ்ட்டு மார்க் பண்ணுறோம் நாங்கள் என்னென்ன கால் இது பண்ணுறோம்னு சொல்லி ரிமூவ் பண்ணுறோம். இப்போ பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். என்னோட என்னோடய ஃப்ரெண்டு வந்திருக்கார் Kajen Ji, அவர் எனக்கு ஹெல்ப் பண்ணுறாரு. இன்றைக்கி நாங்கள் ரெண்டு பேர் சேர்ந்து அந்த ப்ராஜெக்டை இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணுறோம். நாங்கள் ஃபஸ்ட்டு நம்பரை போட்டாச்சு, அப்போ ஈஸியாக இருக்கும். அந்த இது கொண்டு வந்தேன் நான், பெரிய ஸ்கெட்சும் கொண்டு வந்தேன் நான். ஒயிட் போர்ட் மார்க்கர் அழியும்னா தெரியாது. அங்கே மேலே ஸ்டூல் மேலே வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த வீட்டில் நல்லா குப்பையாக தான் வச்சுருக்குறாங்க எல்லாம். சைஸை கண்டுபிடிக்கணும். பத்தாம் நம்பர் நினைக்கிறேன் நான். அது பழுதாகாமல் கரெக்டாக. டோருக்குரிய ஸ்க்ரூ ரெண்டு.
தெரியுதா?
ஆல்மோஸ்ட் முடிஞ்சது. ஒரு கண்ணாடி ஒரு கண்ணாடி உடைச்சது போக மற்றதெல்லாம் எடுத்தாச்சு. இதெல்லாம் கழட்டி முடிக்க மூன்றரை மணி நேரம் ஆகிருக்குது. இனி transport பண்ணணும் எல்லாத்தையும். சி நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட். முழு ட்ரீ ஹவுஸும் இந்த இதுக்கு முழு க்ரீன் ஹவுஸும் இதுக்குள்ளே வந்தாச்சு. என்ன கைண்ட் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன மாதிரி
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு? இன்றைக்கி வெதர் கோஆப்ரேட் பண்ணுச்சு என்ன?
எஸ், ஆமாம், நல்லா இருக்குது.
இனி இதை அடுத்து பொறுத்துறது ஒரு பெரிய ப்ராஜெக்ட், ஃபிக்ஸ் பண்ணுறது. அதுக்கு ஒரு நல்ல நாளாக பார்த்து செலக்ட் பண்ணோம்.
Good morning. காலைல எட்டு மணி ஒரு டீயை குடிச்சிட்டு நம்ம கழட்டிட்டு வந்த க்ரீன் ஹவுஸை மாட்டுற வேலையை ஆரம்பிப்போம். நம்ம நேற்று ஸ்டார்ட் பண்ணேன் நான். பாருங்கள், கீழே பாருங்கள், எல்லாம் அப்படியே எடுத்து வச்சுருக்கேன். அந்தந்த ஃப்ரேம் எங்கெங்கெல்லாம் கழட்டிட்டு வந்தோமோ அதெல்லாம் செட் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட் பே சைடாக கிட்டத்தட்ட பொருத்திட்டேன் நான். இன்னைக்கு ரைட்டு லெஃப்ட்டை பொருத்திட்டு கண்ணாடி ஃபிக்ஸ் பண்ணணும். ஒரு பெரிய ப்ராஜெக்ட் தான் அது. ஆனால் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. இது நம்மளுடைய பழைய க்ரீன் ஹவுஸ் இங்கே இருக்குது. இப்போ செய்ய போகிறது அப்படியே வீட்டுக்கு பின்னால் இதில் வரப்போகுது உங்களுக்கு. பார்ப்போம் எப்படி போகுதுன்னு. ப்ராக்ரஸ் மெல்ல மெல்ல ஃபிக்ஸ் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன் நான். ஏன் உங்களுடைய ட்ரீவர்ஸ்க்கு ஸ்ட்ரக்சர் வந்துருச்சு. இப்போ நீ நீர் மட்டம் பார்த்து சோத்தோட ஸ்க்ரூ பண்ணணும். கீழே ஸ்க்ரூ பண்ணிவிட்டு மேலே ஒவ்வொன்றுக்கு ஒரு பீம் மாதிரி போட்டு விட்டோம்னா ஸ்ட்ராங் ஆயிரும். அடுத்து கூரையை வச்சுட்டு கண்ணாடி போடுறதான். அடுத்த ஸ்டேட்டஸ்க்கு நம்ம அப்படியே போவோம். நம்ம எங்களுடைய ப்ராஜெக்டை முடிச்சாச்சு. ஓகே, ஒரு வெற்றியை போடுவோம் போல. அப்படியே பர்ஃபெக்டாக நினச்ச மாதிரியே வந்துருச்சு. இப்படியே ஃபுல் வியூ காமிக்கிறேன் உங்களுக்கு. அந்த பக்கம் இருந்து அப்படியே அந்த வீட்டில் கழட்டிட்டு வந்து இங்கே மாட்டினது. ரெண்டு பேர் சும்மா நாங்களே மேனுவலை பார்த்து பார்த்து இன்னும் ஒரு ஸ்க்ரூ மிச்சமாக எல்லாம் கரெக்டாக ஃபிட் பண்ணிட்டோம். எங்களுக்கே ஆச்சரியமாக இருக்குது. என்ன ஒரு கண்ணாடி மட்டும் உடஞ்சது, மற்றதெல்லாம் கிரேட். இந்த ஒரு கண்ணாடி மட்டும்தான் இதை ஒன்று வாங்கி மாற்றோம். மற்றபடி ஒரு நல்ல ஒரு ரூம். எவ்வளோ விலைன்னு சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் நான். என்னுடைய ஒரிஜினல் விலை வந்து இருபத்தி நாலாயிரம் க்ரோனில் இருந்து முப்பத்தி நாலாயிரம் க்ரோன் வரைக்கும் ஒவ்வொரு கடையில் ஒவ்வொரு மாதிரி விற்கிறாங்க. அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் இன்னும் வாங்குவாங்க உங்களுக்கு. நாங்கள் கொடுத்தது இதுக்கு ஒம்பதினாயிரம் க்ரோன். ஏன்னா அவங்க அவங்க வந்து வீட்டில் வந்து அதை இடிச்சிட்டு வேறு ஏதோ கட்ட போகிறாங்க, அதனால அவங்க விற்கிறாங்க அவங்க. இப்போது ஒம்பதினாயிரங்கிறது கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபா வந்துருச்சு. ஆனால் ஒரு பதினஞ்சு ஸ்கொயர் மீட்டர் வரும்னு நினைக்கிறேன் நான். இது இது ஒரு ரூம் மாதிரியே உபயோகிக்கலாம், உட்காந்து காஃபி குடிக்கிறதுக்கு பண்ணுறதுக்கு கொஞ்சம் தோட்டங்கள் வச்சுக்கொண்டு. ரைட். இது வந்து மற்றவங்க வீட்லேயும் பக்கத்து வீட்லேயும் செஞ்சுருப்பாங்க. அதெல்லாம் ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் அது ஃபுல்லாக அவங்க ஹேண்ட் அவங்க வந்து செய்கிறது. இப்போ இதே நாங்கள் வந்து ஆட்களை வச்சு செஞ்சுருந்தோம் அப்படின்னோம்னா அப்படி தான் பயங்கரமான விலையாக போயிருக்கும். இது நாங்கள் ரெண்டு பேரும் செஞ்சோம். நைன் தௌசண்ட் க்ரோனில் முடிச்சாச்சு இந்த ப்ராஜெக்டை. ஒரு ரெண்டரை நாள் எடுத்துச்சு. கழட்டுறதுக்கு ஒரு நாள், மாட்டுறதுக்கு ஒன்றரை நாள் ஆயிடுச்சு எங்களுக்கு. இது அடுத்த ஒரு உங்களுடைய சின்ன க்ரீன் ஹவுஸ். இதுக்குள்ளே என்னென்ன தோசை போட்டிருக்காங்கிறதையும் காமிக்கிறேன் நான் அப்படியே.
இதில் மிளகாய் இருக்குது, தக்காளி இருக்குது, அது பாவைக்காய், அது வெள்ளரி, பாவைக்காய், தக்காளி, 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 மிளகாய், அப்புறம் ரெண்டு கிரேப்ஸ். வழக்கமாக ரொம்ப வருஷங்களாக இருக்குது. இதுதான் இந்த வீடியோ எபிசோடோட விஷயம். இது லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கமெண்ட் பண்ணுங்கள். See you next வீடியோவில் பார்க்கலாம். உங்களிடம் விடைபெறுவது Denmark Vijay.